ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மாலினி. நம்ம இன்னைக்கு இன்ஸ்டன்ட் ரவை வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவையை வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இந்த இன்ஸ்டன்டான ரவை வடையை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாங்க. டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். மேலே நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ள நல்ல சாஃப்டாகவும் டேஸ்டி அண்ட் சிம்பிளான இந்த ரவை வடையை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரவை வடை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதே கப்பில் தான் ரவையையும் அளந்தெடுக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சியை நல்லா பொடியா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய நல்லா சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். விதைய வந்து எடுத்துட்டேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே அரைக்கை அளவுக்கு மல்லித்தலையை நல்லா பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடான உடனே இதோடவே ஒரு கப் அளவுக்கு ரவையை ஆட் பண்ணிக்கலாம். நான் வறுக்காத ரவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வெள்ளை ரவை தான் எடுத்திருக்கேன். வெள்ளை ரவைக்கு பதிலாக நீங்கள் சம்பா ரவையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. ரவை ஒரு முக்கால் வேக்காடுக்கு நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். இப்போ நல்லா கலந்துட்டேன். தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் நம்ம ரவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை அணைச்சிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வடையை ஈஸியாக தட்டி எடுக்கிறதுக்கு வரும். இப்போ இது இருக்கட்டும். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறி வந்ததுக்கு அப்புறமா வடையை தட்டி எடுத்துக்கலாம். ஆறி வரக்குள்ள நம்ம இன்ஸ்டன்ட் வடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜார்ல அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கல்ல ஆட் பண்ணிக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அரை இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதோடவே ஒரு கையளவு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேவைப்பட்டா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம சட்னியை அரைச்சிட்டேன். அரைச்ச சட்னியை நான் பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேங்க. மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கரண்டியில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தாளிப்ப சட்னியோடவே ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம ரவை பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு வாட்டி எடுத்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம மாவு பிசைகிற மாதிரி ஈஸியாகவே வரும் பிசையறக்கு. உங்களுக்கு கையில் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் கையில் லைட்டாக ஆயில் தடவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்போ கையில் நல்லா ஆயில் தடவிட்டு தேவையான சைஸுக்கு வடையை தட்டி எடுத்துக்கலாம். மீடியமான சைஸுக்கு உருண்டைகள் உருட்டி நான் வடை தட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் தட்டிக்கலாம். நான் உளுந்து வடை ஷேப்பில் தட்டிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கையில் உருட்டி நடுவில் வச்சு தட்டிக்கலாங்க. தட்டிட்டு நடுவில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். கையில் ஒட்டிட்டு வர மாதிரி இருந்தால் நீங்கள் எண்ணெய் தடவிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். அவ்வளோதான். இப்போ நான் வடை ஷேப்புக்கு நீட்டாக தட்டி வச்சுட்டேன். இப்போ எல்லா ரவையையும் இது போலவே தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா ரவையும் இது போல் தட்டி எடுத்து வச்சுட்டேன். இருக்கட்டும். நம்ம வடை பொரிக்கிறதுக்காக பேனில் ஆயில் சூடு பண்ணியிருக்கேங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. ஒவ்வொரு வடையையும் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஆயிலில் சேர்த்துட்டேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ பேன் கொள்கிற அளவுக்கு நான் ஒரு ஆறு வடையை சேர்த்துருக்கேன். போட்ட உடனே திருப்பி விடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் கழிச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வடை நல்லா செவக்கிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா செவந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்தீங்கன்னா தான் நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ள நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம வடையை நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. பார்க்கறக்கு அழகாக உளுந்து வடை மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். ஆயிலோட சலசலப்பெல்லாமும் அடங்கிடுச்சு. நான் வெளியே எடுத்துட்டேன். ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான இன்ஸ்டன்ட் ரவா வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் அதிகமாக குடிக்காம சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம செஞ்சிருக்கிற சட்னியோட இந்த ரவா வடை வச்சு சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். இந்த சட்னியை நீங்கள் நார்மலான இட்லி தோசைக்குமே வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் வடையை பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக மேலே இருக்கு, உள்ள எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. சட்னியோட வச்சு சாப்பிடவும் டீயோட வச்சு சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் இன்ஸ்டன்ட் ரவை வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.